ஆயிட்டு ரொம்ப கஷ்டமாக அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல், நெயில்ஸ்லாம் போய் பூந்துட்டு ரொம்ப அந்த மாதிரிலாம் ஆகாமல் நீட்டாக கையிலேயே கொஞ்சம் கூட ஒட்டாமல், அதே சமயத்தில் சாஃப்டான சப்பாத்தியும் நல்ல பூரியும் வர மாதிரி எப்படி பிணையிறதுன்னு வீடியோ பார்க்கலாம். கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் ஆயில் வந்து ரொம்ப யூஸ் பண்ணணும்னு தேவையில்லை. ஒரு கப்புக்கு ஒரு டீஸ்பூன் அந்த அளவுக்கு தான் நான் யூஸ் பண்ணுறேன். அவ்வளோ இருந்ததுன்னா போதும். இப்போ ஒரு கொஞ்சம் அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கிளாஸ் இல்லாட்டி பிளாஸ்டிக்கு, மேக்ஸிமம் கிளாஸ் இருந்ததுன்னா it's good. அந்த மாதிரி எடுத்துட்டு அப்போ தான் கீழே வந்து சிந்தாமல் இருக்கும். கொஞ்சம் ஆழமாக இல்லை அகலமாக அந்த மாதிரி இருந்ததுன்னா. இப்போ நான் ஒரு மூணு கப்பு கோதுமை மாவு வந்து போட்டிருக்கேன். மூணு கப்புனா ஒரு சும்மா ஒரு சின்ன சின்ன கப்பு அளவுக்காக சொல்கிறேன். ஒரு ஸ்மால் ஒரு காஃபி கப்பு சைஸ் வரும். அப்புறம் உப்பு வந்து ஆட் பண்ணுறேன். உப்பும் நீங்கள் வந்து ஒரு டேஸ்ட்டுக்கு மட்டும் போடுங்க. கரிக்கிற மாதிரி எப்போதும் கோதுமை மாவில் வந்து, அதாவது சப்பாத்தி பூரியெல்லாம் செய்கிறப்ப கரிக்கிற மாதிரி போடக்கூடாது. இப்போ உப்பு போட்டுட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு உப்பு போட்டு ஃபுல்லாக மாவு ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த ஆயில் எடுத்து ஃபுல்லாக ரவுண்டாக அந்த மாதிரி ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா அந்த உப்பை கலக்கின மாதிரியே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுறோம். இது தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே ஆயிலையும் உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றுறோம். தண்ணி தெளிக்கிற அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே தண்ணி சுற்றியும் வர மாதிரி ஊற்றிட்டு அந்த ஃபோர்க்லேயே வச்சு அப்படியே நம்ம கலந்துகிட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெட்டெல்லாம் பிச்சு போட்டால் ஒரு க்ரம்ஸ் கிடைக்கும் இல்லை, பொற பொற பொறன்னு அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை இப்படியே வந்து அடியோடு வந்து நம்ம கலக்கணும். அடியோடு கலந்து கலந்து மேலே மட்டும் அப்படியே அந்த பிரெட் க்ரம்ஸ் இப்படி நல்லா ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் திருப்பியும் வந்து கொஞ்சம் தண்ணி அப்படியே சுற்றியும் ஊற்றணும். சுற்றியும் ஊற்றிட்டு திருப்பியும் அதே மாதிரி வந்து கலக்கணும். இது எவ்வளோ மாவு போட்டிங்கன்னாலும் இது மாதிரி பண்ணுறப்ப ஒன்றும் கையெல்லாம் வலிக்காது, ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தொட்டு பார்த்திங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒருக்கா செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அடியோடு மிக்ஸ் பண்ணாமல் இப்போ மேலோட்டமாக வந்து அப்படியே ரவுண்டாக சுற்றி சுற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா அடியில் வந்து அப்படியே கொஞ்சம் தூளாட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த அடியில் இருக்கிறதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்ட்டு அர்த்தம். அப்போ நீங்கள் மறுபடியும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அடியில் மட்டும் அந்த தூளாக இன்னும் பவுடராக ரொம்ப தண்ணி இல்லாமல் இருக்குல்ல, அதுக்காக இன்னும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. அப்போ உங்களுக்கு இது வரைக்கும் தண்ணி போதும். ஏன்னா இவ்வளோ தண்ணி, one cup water, one tablespoon water அப்படி மெஷர் பண்ண முடியாது. ஒவ்வொரு கோதுமை மாவு நம்ம அரைக்கிறது ஒவ்வொரு பிராண்டு, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து தண்ணி ஊற்றுறப்ப கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ எக்ஸாக்டாக நம்ம வந்து இது சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறப்ப நீங்கள் எந்த மாவாக இருந்தாலும் தப்பே வராது. இப்போ பாருங்கள், ஒரு நல்ல ஒரு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இனி தண்ணியெல்லாம் ஆட் பண்ண தேவையில்லை. என் கை எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். நெயில்ஸ்ல எல்லாம் ஒன்றும் மாவு போகலை, கை வாஷ் கூட பண்ண தேவையில்லை, அவ்வளோ வந்து க்ளீனாகவே வந்து இருக்கும்.
அதனால் இந்த மெத்தட் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு அப்புறமேல நம்ம கையில் வந்து அப்படியே நல்லா பிணைஞ்சு விடணும். அப்போவும் பார்த்திங்கன்னா கையிலெல்லாம் ஒன்றும் ஒட்டவே ஒட்டாது. இதுக்கு எண்ணெயும் நான் வந்து ரொம்ப போடல, எண்ணெயும் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். அப்போ கடைசியில் அந்த ஸ்பூனில் லேசாக ஒட்டி இருக்கும் பாருங்கள், அந்த எண்ணெயை வந்து திருப்பி மேலால் போட்டு நல்லா அமுத்தி, ரொம்ப அமுத்தி பிணையணும், அப்போ தான் சாஃப்டாக வரும். அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஓரளவுக்கு நீங்கள் அமுத்தி பிணைஞ்சாலே போதும், நல்லா சாஃப்டாக வந்துடும். இதை ஒரு சப்பாத்திக்குன்னா நீங்கள் உடனே போட்டால் கூட ஒரு டென் மினிட்ஸில் போட்டிங்கன்னா கூட ஷுவராக வந்து இது சாஃப்டாக தான் வரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ஃபீட்பேக் என்னென்னு சொல்லுங்கள். சீக்கிரமாக ஒரு ரெசிபியோடு அண்டு டிப்ஸோடு உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். Thank you.